Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம எங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க. நியூவாக வந்த மாடல், நல்ல அழகான பேட்டர்னில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் மோஸ்ட்லி வந்து 1 கிராம் Forming, ஐம்பொன் எல்லாமே மிக்ஸ்டாக தான் பார்க்க போகிறோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். வாங்க இந்த வீடியோவான கிவ் அவே கிஃப்ட்டையுமே பார்க்கலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த 1 கிராம் ஃபார்மிங்கில் இருக்க பிரேஸ்லெட் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா ஓவல் ஷேப் பேட்டர்னில், ஆக்சுவலி பட்டை செயின் மாடலில் உங்களுக்கு ஓவல் ஷேப்பில் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயுமே லிங்க் செயின் அட்டாச் ஆயிருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் ஹூக்கில் ஆட் ஆயிருக்கும். சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். சூப்பராக இருக்கு பாருங்க. 1 கிராம் Forming மாடலில் பிரேஸ்லெட் கலெக்ஷன் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. நல்லா சூப்பர் அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. க்யூட்டாக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது மாடல். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பர் க்யூட்டான ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க நெக்லஸ் பேட்டர்ன் தாங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க. அண்ட் டாலர் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்ஸ்லேயே ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ரூபி ஸ்டோன்ஸில். அண்ட் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கு. நல்ல அழகான பேட்டர்ன். ரூபி அப்படின்னாவே ஒரு தனி அழகு தான். நல்ல ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஐம்பொன்னில் உங்களுக்கு நெக்லஸ் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன்லாம் உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்துடும். ஸோ விசிறி பேட்டர்ன்லாம் மீடியம் சைஸில் சூப்பரான இயரிங் கலெக்ஷன். சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்கும். வேர் பண்ணத்துக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி. ரூபி ஸ்டோன்ஸில் இன்கேஸ் உங்களுக்கு டாலர் செயின் வேணும்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம வந்து மேக் பண்ணி கொடுப்போம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த ஐம்பொன் அட்டிகையை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐம்பொன் அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1100. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். என்னன்னு தெரியல, இன்றைக்கி கலர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ரூபி பார்த்தோம். இப்போது நேவி ராயல் ப்ளூவில் பார்க்குறோம். சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபினிஷிங் டிசைன் எல்லாமே சூப்பரான பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன் உங்களுக்கு ப்ளூவில் இருக்க மாதிரி, ராயல் ப்ளூவில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் அண்ட் நெக்லஸ் பேட்டர்னுங்க இது. அண்ட் சோக்கராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டோம்னா சோக்கர் மாடலில் இருக்கும். இந்த பேட்டர்னில் போட்டால் உங்களுக்கு நெக்லஸ் மாடலில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். ஒரு ராயல் ரிச் லுக் இருக்கும் இந்த நம்ம நெக்லஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வேர் பண்ணும்போது. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிடும். இந்த பேட்டர்னுமே அப்படியே உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி ஃபினிஷிங் இது எல்லாமே.
நல்ல அழகான மாடலுங்க. அரும்பு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. மேலே ஸ்டோன்ஸ், சிங்கிள் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி, கீழே ஃபுல்லாக அரும்பு பேட்டர்னில் இருக்க மாதிரி. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா நெக்லஸ்க்கு மேட்ச் ஆகிற மாதிரி இயரிங் கலெக்ஷன்ஸ். இயரிங்குமே பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ பேட்டர்னில் சூப்பராக ஒரு ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கீழே ட்ராப்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. நல்ல அழகான மாடலுங்க. சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த ஷைனிங்லாம் பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டில் பேட்டர்ன்லாம் நம்ம எப்படி மேக் பண்ணுவாங்களோ அதே மாதிரியான டிசைன்லாம் மேக் பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக இருக்குது. அண்ட் பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப் தான் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்டை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ராயல் ப்ளூ நெக்லஸ் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 950. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது மாடல். ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸில் சூப்பரான பேட்டர்னில் full and full ruby white ஸ்டோன்ஸில் குட்டி குட்டியாக நெருக்க ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஒரு medium size dollar collection. And இதில் உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் செயின் ஆட் ஆயிருக்கும். நல்ல அழகாக இருக்குது பாருங்கள். அந்த செயினோட டிசைனுமே சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க. அண்ட் டாலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்ஸில் அப்படியே குட்டி குட்டியாக நெருக்க நெருக்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 899 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 899. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது. ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் ஆக்சுவலி இதோட பெரிய சைஸ்மே அவைலபிள் இருக்குது. அந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1050 அந்த ரேஞ்ச் நம்ம போட்டிருந்தோம். இது அதோட சின்ன சைஸ் டாலர். இது வந்து 899. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு லாங் சைஸ் வேணும், மீன்ஸ் பிக் சைஸ் வேணும்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே ஸ்டாக் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 899 மட்டுமே. ஸோ இந்த பேட்டர்னில் இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸ், மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. Ruby white and multi colour combinations இருக்குது. எது வேணுமோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். Each 899, same price தான். ஸ்டோன்ஸ்க்கு டிஃப்ரென்ஸ்க்கு இதில் ப்ரைஸ் வராது. 899 மட்டும்தான். எந்த கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த அழகான ஸ்டோன் பேங்கிள்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சிம்பிளாக இது வந்து லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அதனால் வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகாக இருக்குது பாருங்கள். So white stones, ruby stones, white ruby அந்த மாதிரி ஆல்டர்னேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த பேங்கிளோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா டூ லைன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது.
இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 799 மட்டும்தான். இதில் உங்களுக்கு 24, 26, 28 sizes available இருக்குது. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் அண்ட் டைமண்ட் லுக்கில் இருக்க மாதிரியான ஸ்டோன் பேட்டர்னில் இருக்கும். பியூர் ஐம்பொன்னில் உங்களுக்கு இந்த பேங்கிள் கலெக்ஷன்ஸ் 799 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற பேங்கிள், இந்த பேட்டர்ன் 1 கிராம் ஃபார்மிங்கில் இருக்க பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான். அழகாக இருக்குங்க. சூப்பராக இருப்பாங்க. அந்த டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பராக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக இருக்கும். ஒரு ஒரு இடமும் டேர்ன் பண்ணும்போது ஒரு ஒரு டிசைனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. And 1 gram forming model bangle collections, four piece of bangles இருக்க மாதிரியான மாடல் இது. நல்லா அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு 24, 26, 28 sizes available இருக்குது. ஸோ உங்களோட பேங்கிள் சைஸ் நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டான மாடலில் இருக்குது. And four piece of bangles கொஞ்சம் தின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். பட் டிசைன்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக இருக்குது. நம்ம கோல்டில் போய் வாங்கோம்னா கண்டிப்பாக ஒரு ஒரு பேங்கிளுமே 2 சவரன் வரும். அந்த மாதிரி நல்லா ஸ்டிஃபாக ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 580 மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 580 மட்டுமே. க்யூட்டாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற அட்டிகை பாருங்க. இந்த பேட்டர்ன் சூப்பரான பேட்டர்னுங்க. கொஞ்சம் ராயலாக லுக் சூப்பராக இருக்கும். மல்டி கலர் காம்பினேஷன்ஸ் இருக்க ஸ்டோன் பேட்டர்ன். அண்ட் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி. அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா அழகாக இருக்குங்க. சூப்பரான டிசைன். அண்ட் இதில் உங்களுக்கு பட்டை செயின் மாடலாக ஹார்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கு. சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் ராயலாக ரொம்ப அழகாக இருக்கும். ஐம்பொன் அட்டிகை கலெக்ஷன் சிம்பிள் க்யூட்டாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ஐம்பொன் அட்டிகையை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஃபுல்லாக லீஃப் பேட்டர்னில், ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின், பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. இந்த ஐம்பொன் அட்டிகையோட ப்ரைஸ் 799 மட்டும் தான். க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் நல்லா சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகையுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்லா க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.